ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே சரஸ்வதி மேக்னாவை கொலை பண்ணல, அவங்கள கொலை பண்ணுறதுலேருந்து காப்பாத்துறதுக்காக தான் போனாங்கன்ற விஷயத்த தமிழ் சரஸ்வதிக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே சரியான நேரத்தில் வந்து சரியான ஆதாரத்தை நீதிபதி கிட்ட காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆதாரம் மூலயமா உண்மையான கொலைகாரங்க கலிவர்தனும் அவங்களோட பையன் மதனும் தான்றத அவங்க கூட்டிட்டு வந்த சாட்சி மூலியமாவும் அந்த சாட்சி கையில இருந்த டேப் ரெக்கார்ட் மூலியமாவும் எல்லாருக்குமே புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை பார்த்த நீதிபதி எவ்வளவுதான் எதிர்த்தரப்பு வக்கீல் இந்த ஆதாரம் எல்லாம் செல்லாது, அது மட்டும் இல்லாம இது ஆடியோ ஆதாரம், அதனால இதை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு வாதாடினாலும் நீதிபதியோ உண்மையை புரிஞ்சுக்கிட்டு சரஸ்வதியை ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம கலிவர்தனையும் அவங்களோட பையனையும் அரெஸ்ட் பண்ணி 15 நாள் ரிமாண்ட்ல வைங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அவங்க மேக்னாவை எதுக்காக கொலை பண்ணாங்கன்ற காரணத்தையும் அதுக்கும் மேல அவங்களுக்கு உதவி பண்ணவங்க எல்லாரோட விவரத்தையுமே கேட்டு விசாரிச்சு இந்த கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரியான நேரத்துல சரியான ஆதாரத்தை கொண்டு வந்து ஒரு நிரபராதியை தண்டிக்காம இந்த கோர்ட்ல இருந்து அவங்களை காப்பாத்துனது மட்டும் இல்லாம நியாயத்தையுமே நிலைநிறுத்தினதுக்காக தமிழை பாராட்டவும் செய்யறாங்க. அதனால இந்த கேஸ்ல தமிழுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சா அதை கண்டிப்பா இந்த கோர்ட்லயே வந்து சொல்லலாம். அதே சமயம் போலீஸ்காரங்க கிட்டயும் அதுக்கான முழு விவரத்தை எப்ப வேணாலும் சொல்லியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பெர்மிஷனும் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோதையும் கோதை குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் ஐயோ நல்ல வேளை இந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்காம இருக்கோம், ஆனா இந்த தமிழோட அடுத்த டார்கெட் நம்மளாதான் இருப்போம், அதனால எப்படியாவது கூடிய சீக்கிரம் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வராம ஏதாவது பிசினஸ் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு வெளியூர் எங்கேயாவது ஓடி போயிட்டு கொஞ்ச நாள் தலைமறைவா இருந்தாதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழுக்கு எப்படினாலும் நமக்கு எதிரான எந்த ஆதாரமும் கிடைக்கல, அதனால இந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்க மாட்டோம். ஆனா என்ன கலிவர்தனும் அவங்களோட பையனும் இந்த விஷயத்துல மட்டும் நம்மளோட பேரை இழுக்காம இருந்தா அவ்வளவுதான், நம்ம டோட்டலாவே தப்பிச்சிரோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த சமயம் அர்ஜுன் தலையிலேயே இடி இறக்குற மாதிரி தமிழ் அப்பவே நீதிபதி கிட்ட ஐயா உங்களோட அனுமதியோட நான் ஒன்னு சொல்லணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நீதிபதியும் தாராளமா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழும் மேக்னா கமலாமாவோட கொலைகேஸ்க்கு பின்னாடி இன்னும் 2 பேர் இருப்பாங்கன்னு நான் நிச்சயமா நம்புறேன், அதனால அவங்களையும் விசாரிக்கணும் நான் இந்த கோர்ட்டை வேண்டிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நீதிபதியும் அது யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு தமிழும் அது அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும்ன்றதை கை காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த நீதிபதியும் அவங்க 2 பேருமே கூண்ல ஏறி நிக்க சொல்றாங்க. ஆனா அப்பவே அர்ஜுனோட மாமா செம்ம பயத்தோட ஐயோ மாப்பிள்ள மாட்டிக்கிட்டோம் போலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ராகினியோ ஒரு பக்கம் சரஸ்வதி அண்ணி ரிலீஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கமும் இந்த தமிழ் அண்ணா எதுக்காக அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் இந்த கேஸ்ல மாட்டி விட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் மேல ரொம்பவே கடுப்பாகுறாங்க. ஆனா தமிழோ எனக்கு இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தியே அந்த அர்ஜுனையும் அவனோட கூட்டத்தையும் ஒரேடியா காலி பண்ண போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனா அவங்களோட மாமாக்கு ரொம்பவே தைரியம் சொல்லி நமக்கு எதிரான ஆதாரம் அந்த தமிழ்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அதனால நம்ம வாயில இருந்து எந்த உண்மையும் வராம இருந்தாலே போதும், நம்ம கண்டிப்பா இந்த கேஸ்ல இருந்து ஈஸியாவே வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவெட்ட கூண்ல ஏறி நிக்கிறாங்க. அப்போ நீதிபதியுமே தமிழ் கிட்ட உங்களுக்கு இவங்க மேல சந்தேகப்பட என்ன காரணம் இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா தமிழ் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அர்ஜுன் குறுக்க போந்து இந்த தமிழுக்கும் எனக்கும் பழைய பகை இருக்கு, அதனாலதான் அந்த தமிழ் இதே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன பழி வாங்கிக்கணும்னு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாம அவனோட தங்கச்சியை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், எங்களுக்குள்ள ஒரு குடும்ப சண்டை போயிட்டு இருக்கு, அதனால இவங்க எங்களை பத்தி என்ன சொன்னாலும் அது உண்மையா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீதிபதியோ நான் கேட்டது தமிழ், அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அமைதியா இருக்க வைக்கிறாங்க. அப்போ தமிழுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல குடும்ப சண்டை இருக்கிறது உண்மைதான், ஆனாலும் இந்த கேஸ்ல அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவையும் நான் கூப்பிட்டதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அர்ஜுனோட மாமா அவ்வளவுதான், ஐயோ நம்மளோட கதை காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனோ அந்த மாதிரி ஒரு ஆதாரம் தமிழ்கிட்ட இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ அவங்களோட வக்கீல் மூலியமா ஜட்ஜ் கிட்ட ஒரு பேப்பர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அதை பார்த்த ஜட்ஜுமே இது என்னதுன்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழுமே இதுதான் உண்மையான மேக்னாவோட கொலைகேசுக்கான ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜட்ஜுமே அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழுமே அது ஃபேக்கானது, அது மட்டும் இல்லாம அதை அரேஞ்ச் பண்ணதே இந்த 4 பேரும் சேர்ந்துதான். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி மேக்னாவோட கொலைகேஸ்ல வெறும் சரஸ்வதியோட கைரேகையோ அவங்களோட எவிடன்ஸும் மட்டும் தான் இருந்துச்சுன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் போயிருக்காங்க. ஏன் கொலை நடந்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க தான் மேக்னாவோட பாடியவே தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்களோட கைரேகை எதுவுமே அங்க தெரியலன்னா இதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க பிளான் போட்டு சரஸ்வதியோட கைரேகையை தவிர மத்த கைரேகை எல்லாத்தையுமே அழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 4 பேர்கிட்டமே லஞ்ச பணம் வாங்கிட்டு தான் அந்த ஃபாரன்சிக் ஆபீசர் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரிப்போர்ட் வேற எங்க இருந்து எடுக்கல, அந்த ஆபீசரோட ஆபீஸ்ல இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அதுக்கான ஆதாரமும் சீலும் அதுலயே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதை பார்த்த நீதிபதியுமே இது உண்மையான ரிப்போர்ட் தான்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வேற மேல சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல அதுக்கு தமிழுமே அந்த ரிப்போர்ட் படி மேக்னாவோட கொலைகேஸ்ல அவங்களுக்கு இன்னும் சிலரோட கைரேகையும் கிடைச்சிருக்கு. அந்த கைரேகைகள்ல ஒண்ணுதான் இந்த அர்ஜுனோட மாமா பரமுவோட கைரேகை. அது மட்டும் இல்லாம பரமு தான் அங்க போயிருக்காங்கன்றதை நிரூபிக்கிற மாதிரி அந்த பரமு கண்ணுல போட்டிருக்காங்களே கண்ணாடி, அதோட ஒரு பீஸ் கூட போலீஸ்க்கு எவிடன்ஸா கிடைச்சிச்சு. ஆனா அவங்க கடைசி நேரத்துல அது தன்னோடது இல்லைன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டாங்க. ஆனா அதுவும் ஃபேக்கான ரிப்போர்ட்ன்றத நான் இந்த பேப்பருக்கு பின்னாடி அட்டாச் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த அர்ஜுனோட மாமா பரமு அர்ஜுன் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்வாங்க. அதனாலதான் இந்த கொலைகேஸ்க்கு பின்னாடியும் அர்ஜுனோட மாமாக்கு பின்னாடி அர்ஜுன் தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுற மாதிரி, இங்க பாருங்க your honour, எனக்கு எதிராக இவங்க கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா என்னோட மாமாக்கு எதிராக தானே ஆதாரம் இருக்கு. வேணும்னா அவங்கள எவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி விசாரிங்க, நான் அதுக்கு முழு ஒத்துழைப்பு தரேன். ஆனா இதுல எனக்கு எதிராக அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நானும் யாரையும் கொலையும் பண்ணல. அதனால என்ன இதுக்கு மேலேயும் சந்தேக லிஸ்ட்ல வைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பரமுவோ திடீர்னு அர்ஜுன் அந்த பெல்ட் அடிக்கிறத பார்த்துட்டு செம்ம ஷாக்ல எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ அப்ப கூட சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா இந்த அர்ஜுன் அவன் தப்பிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அவன் கூட இவ்வளவு நாளா உறுதுணையா இருந்த அவங்களோட மாமாவியே ஒரு நிமிஷத்துல காலவாரி விட்டுட்டான்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட அந்த ஃபாரன்சிக் ஆபீசர் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அர்ஜுனும் ரொம்பவே கிளியரா அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்கள நான் பார்த்ததும் கிடையாது, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழுமே செம்ம கெத்தோட நீதிபதி கிட்ட இந்த ஆதாரத்தையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா உண்மை உங்களுக்கு புரிய வந்துரும்னு சொல்லிட்டு அந்த ஃபாரன்சிக் ஆபீசர் கூட ஹோட்டல்ல உட்காந்து கலிவர்தன் அவங்களோட பையன் அர்ஜுன் அர்ஜுனோட மாமான்னு 4 பேருமே சேர்ந்து ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோவையும் ஒரு வீடியோ ஆதாரத்தையுமே நீதிபதி கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அதை பார்த்துட்டு நீதிபதியுமே உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. தமிழுமே இந்த அர்ஜுன் அந்த ஃபாரன்சிக் ஆஃபீஸரை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்பதான் நம்ம முன்னாடி சொன்னா. ஆனா இங்க பாருங்க, அவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டும் நல்லா சிரிச்சு பேசிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்பவே நீங்க புரிஞ்சுக்கலாம், இந்த அர்ஜுன் பொய் சொல்றதை கூட எல்லாரும் நம்புற மாதிரி எப்படி சொல்லணும்ன்றதை கரெக்டா பண்றான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நீதிபதியுமே அர்ஜுன் மேலையும் இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக போலீஸ்காரங்க கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து 15 நாள் ரிமாண்ட்ல வச்சுட்டு விசாரிச்சதுக்கு அப்புறமா எல்லா ஆதாரத்தையுமே இந்த கோர்ட்டுக்கு 15 நாள் கழிச்சு சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா இந்த கோர்ட் உண்மையான குற்றவாளிக்கு நியாயமான தீர்ப்பு வழங்கும்னு சொல்லிட்டு கோர்ட்டை முடிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தமிழுமே சரஸ்வதியை ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட கை பிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க கோர்ட்ல இருக்கிற ராகினியோ அர்ஜுன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்றதை நான் முழுசா நம்புறேன், ஆனாலும் எதுக்காக தமிழ் அண்ணா எல்லா ஆதாரத்தையும் அர்ஜுனுக்கு எதிராகவே சொல்லியிருக்காங்க, ஒருவேளை நம்ம தான் அர்ஜுனை சரியா புரிஞ்சுக்காம இருக்கமா என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அர்ஜுன் கிட்ட அதை பத்தி பேசுறதுக்காக போறாங்க. ஆனா அர்ஜுனோ மறுபடியுமே ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க ராகினி கிட்ட. அது மட்டும் இல்லாம அந்த தமிழ் சரியான நேரம் பார்த்து திட்டம் போட்டு என்னை இப்படி மாட்டி விட்டுட்டான், அது மட்டும் இல்லாம நான் போய் கொலைலாம் பண்ணுவேனா, நீ ஏன் சொல்லு ராகினி, என்னால அதெல்லாம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட ரொம்பவே அப்பாவி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ராகினியும் அப்புறம் உங்க மாமா பரமுக்கு எதிராக அண்ணா நிறைய ஆதாரத்தை காட்டினாங்களே, அதெல்லாம் உண்மை மாதிரி தானே தெரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் ஒருவேளை மாமா இதை எல்லாத்தையுமே எனக்கே தெரியாம பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அது மட்டும் இல்லாம நீயே கோர்ட்ல பாத்திருப்ப, எனக்கு எதிராக அந்த அர்ஜுன் கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ராகினியோ அப்பனா அந்த ஃபாரன்சிக் ஆபீசரையே உனக்கு தெரியாதுன்னு சொன்னா அப்புறம் எப்படி அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க, அதுக்கு அர்ஜுனுமே அந்த ஆபீசரை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், அது மட்டும் இல்லாம அவங்க தான் அந்த ஆபீசர்னு கூட எனக்கு தெரியாது, அதுக்கும் மேல அங்க சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட மாமா தான் அங்க என்ன கூட்டிட்டு போனாங்க, ஆனா நான் எதுக்கு போனேனே தெரியல, சும்மா பேசினாங்க, நான் வந்துட்டேன், ஆனா அப்போ எனக்கு ஒண்ணுமே தெரியல அவங்க தான் ஃபாரன்சிக் ஆபீசர்னு. ஆனா இப்போ தமிழ் சொல்லும் போதுதான் அவங்க யாருன்னே எனக்கு புரிய வருது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை தமிழ் கூட என்ன இந்த விஷயத்துல தப்பா நினைச்சிட்டு இருக்கலாம், அதனால நீ எப்படியாவது அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டு என்னை எப்படியாவது ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணி ராகினி, அது மட்டும் இல்லாம நீயும் குழந்தையும் இல்லாம என்னால வாழவே முடியாது, நான் நிஜமாவே எந்த தப்பும் பண்ணல, என்ன நம்புன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அர்ஜுனோட வார்த்தை மறுபடியுமே நம்ம முட்டாள் ராகினியோ தமிழ் கிட்டயோ கோதை கோதை ஃபேமிலி கிட்டயோ இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா அங்க அவங்களோட வீட்லயோ சரஸ்வதியை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு விதவிதமா சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே சாப்பிட்ட சரஸ்வதியுமே ரொம்பவே கண்ணீரோட நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு விருந்தே வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே தமிழுமே இப்பதான் எனக்கே உயிர் வருது, இவ்வளவு நாளா உன்னையும் உன் சிரிப்பையும் எப்படா பாப்பேன்னு சொல்லிட்டு தான் தவமா தவ இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ராகினி ரொம்பவே சோகமா உள்ள வரதை பார்த்தா கோதையும் கோதை குடும்பமுமே அப்படியே அவங்களோட சிரிப்பு எல்லாத்தையுமே நிறுத்திடுறாங்க. உடனே தமிழ் ராகினி கிட்ட வந்து அவங்களோட தங்கச்சின்ற பாசத்தோட எனக்கு நல்லா புரியுதுமா, அந்த அர்ஜுன் இவ்வளவு கேடுகெட்டவனா இருப்பான்னு நீ நினைச்சு கூட பாத்திருக்க மாட்ட, ஆனா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே உன் கண்ணெதிர நீயே பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா ரொம்பவே வருத்தப்படுவேன்னு தெரியும், நீ இதுக்கப்புறமா எதுக்கும் வருத்தப்படாதம்மா, உனக்காக நாங்க இருக்கோம், இவ்வளவு நாளா அந்த பொய்யான அன்புல நீ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது எல்லாமே போதும், இதுக்கப்புறமா உண்மையா உன் மேல அன்பு செலுத்துற எங்க கூடயே நீ இருந்துருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ராகினியும் அண்ணா போதும், நான் இதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் அர்ஜுன் கெட்டவன் அவனை விட்டு வந்துரு வந்துருன்னு சொல்லிட்டு இருக்காத, அது மட்டும் இல்லாம நான் இப்போ அர்ஜுனை பார்த்துட்டு தான் வரேன், அது மட்டும் இல்லாம அவன் தரப்பு நியாயத்தையும் கேட்டுட்டு தான் வரேன், நீ தான் தப்பா அவனை பத்தி புரிஞ்சிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அவங்களோட மாமா அர்ஜுன் மேல இருக்க பாசத்தால உன்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிருக்கலாம், ஆனா அதுக்காக எதுக்காக உன்னோட தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம கோர்ட்ல அர்ஜுன் மேல அவ்வளவு பழிய போட்டேன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க.
ஆனா இந்த ராகினி மறுபடியுமே முட்டாளா இருக்காளேன்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பான தமிழும் ராகினி கிட்ட செம்ம கோவத்தோட, நீ எத்தனை தடவை பட்டாலும் திருந்தவே மாட்டியா? அந்த அர்ஜுனை பத்தின உண்மையை உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் ஏன் நிரூபிச்சாலும் கூட நீ எதுக்காக கண்மூடித்தனமா அந்த அர்ஜுன் பேச்சையே நம்பிட்டு இருக்க? ஏன் இவ்வளவு நாளா உன்னை பெத்து வளர்த்த குடும்பம் ஒரு தடவை சொல்றத கூட காதுல வாங்க மாட்டியா? அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுனை பத்தின எல்லா மோசமான உண்மைகளும் எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் கூட நீ எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு உன்னை நினைச்சுதான் நாங்க தினம் தினம் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா உனக்கு என்னடானா அந்த வருத்தம் துளி கூட இல்ல போலயே. நீலா அந்த அர்ஜுனால நல்லா பட்டாதான் திருந்துவ, ஒழுங்கு மரியாதை இப்பவே வீட்டை விட்டு வெளியே போ, நீயே பட்டு திருந்தி வெளியே வா, அதுக்கப்புறமா நம்ம அதை பத்தி பேசலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அந்த அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட வந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. அது மட்டும் இல்லாம அவனால என்னோட பொண்டாட்டியும் பிள்ளையும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது இன்னும் என்னால மறக்கவே முடியல. நான் இருக்க கோவத்துக்கு அவனை என்னைக்கே கொன்றிருப்பேன். உன்னை மனசுல நினைச்சிட்டு தான் அவனை இவ்வளவு நாளா உயிரோட விட்டு வச்சிருக்கேன். அதனால ஒழுங்கு மரியாதையா நீயே இங்க இருந்து கிளம்பிரு. இதுக்கு மேல என்னோட கோவத்தை கிளப்புன உன்னை அடிக்க கூட தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு செம்மையா கத்துறாங்க. அப்போ தமிழ் இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராகினியோ வாயடிச்சு போய் பேச வார்த்தையே இல்லாம தமிழோட வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. அப்போ இதை பாக்குற கோதை ஒரு பக்கம் ஃபீல் பண்ணாலும் ராகினிக்கு எதையும் சொல்லில புரிய வைக்க முடியாது. பட்டாதான் அவ திருந்துவான்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. வெளியே போன ராகினியோ அர்ஜுனுக்காக தமிழ் நம்ம கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டாங்களே, ஒருவேளை தமிழ் சொல்றதுல உண்மை இருக்குமான்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பமா அர்ஜுனோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இந்த முட்டாள் ராகினி இப்பயாவது அர்ஜுன் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியுமே ஏமாந்து ஏமாந்து அர்ஜுனுக்கே முட்டாள்தனமா உதவி செஞ்சுட்டு இருப்பாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? தமிழ் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.